தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு என்பது கேள்விக்குறியாக தான் உள்ளது. நாள்தோறும் தமிழ்நாட்டில் கொலைகளும் கொள்ளைகளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்றால் அரசின் கையாள தன்மையை தான் காட்டுகிறது. இதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனையாக இருக்கக்கூடுமா என்று நமக்கு தோன்றுகிறது. அந்த வகையில் சிறப்பான ஆட்சியை திராவிட மாடல் அரசு நடத்திக் கொண்டிருக்கிறது. ரவுடிகள் தைரியமாக கொலைகளை செய்து கொண்டு வெளியே சுதந்திரமாக சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் கொலை செய்த குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்த எத்தனை குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்துள்ளது என்று இந்த அரசாங்கம் வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா? குற்றம் செய்கிறார்கள், நீதிமன்றம் மூலம் வெளியே வந்து விடுகிறார்கள், சுதந்திரமாக சுற்றுகிறார்கள், மேலும் குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள். இப்படித்தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. காவல் ஆணையகரம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சென்னைக்குள் 3 ரவுடிகள் உள்ளே வர அனுமதியில்லை என்று காவல் ஆணையரம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த ரவுடிகள் யார் என்று பார்த்தால், தமிழ்நாட்டில் பல கொலைகளை செய்துவிட்டு சுதந்திரமாக வெளியே நடமாடிக் கொண்டிருக்கும் குற்றவாளி கூலிப்படை நடத்திக் கொண்டிருக்கும் ரவுடி ராக்கெட் ராஜா மற்றும் ரவுடி லெனின் மற்றும் ரவுடி சூர்யா, இந்த 3 ரவுடிகளுக்கும் சென்னைக்குள் வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூலிப்படை நடத்திக் கொண்டிருக்கும் rowdy Rocket Raja, rowdy Lenin, rowdy Surya இவர்கள் பல கொலைகளை செய்தவர்கள். அதைத் தவிர்த்து பல குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள். கூலிப்படை கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த ரவுடிகள்தான். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் இந்த ரவுடிகளை சென்னைக்குள் வர தடை விதிக்கும் காவல்துறை பிடிப்பதற்கு ஏன் ஆர்வம் காட்டவில்லை என்ற கேள்வியை நம்மிடத்தில் தானாக வருகிறது. கூலிப்படை சேர்ந்த ராக்கெட் ராஜா உட்பட அனைவரும் கூலிப்படையை சேர்ந்தவர்கள், கொலைகாரர்கள் என்று தெரிந்தும் இன்று வரையிலும் அவர்களை கைது செய்யாதது ஏன்? கூலிப்படை தலைவன் ராக்கெட் ராஜா சுதந்திரமாக தனியார் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளிப்பதும் வெளிப்படையாக பல குற்ற செயல்களில் ஈடுபடுவதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு இருக்கிறது என்று தெரியவில்லை. தமிழ்நாட்டின் மக்கள் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்ற கூலிப்படைகள், ராக்கெட் ராஜா போன்ற ரவுடிகள் தொடர்ந்து தென் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் நடக்கக்கூடிய கொலைகளுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ரவுடியாக இருக்கிறார்கள். விரைவில் இதுபோன்ற கூலிப்படை ரவுடிகளை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும்.